ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் அமைந்துள்ள பெரிய ஏரி சுமார் நானூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு கடந்த ஆண்டு இறுதியில் புயல் மழை காரணமாக மீண்டும் ஏரி நிரம்பி உபரி நீர் கடைவாசல் வழியாக வெளியேறியது. இந்நிலையில் நகராட்சி பகுதிகளுக்கு ஏரியில் உள்ள ஆழ்துளை கிணறு மூலமாக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தை கருத்தில் கொண்டு குடிநீர் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கவும் நீரை சேமிக்கும் விதமாகவும் சம்பந்தப்பட்ட துறையினர் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதிக்குள் வெட்டு மதகுகளில் மரப்பலகைகளை கொண்டு தடுப்பு அமைக்கப்பட்டு தண்ணீரை சேமிப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு இதுவரை மூன்று அடி உயரமுள்ள ஆறு வெட்டு மதகுகளிலும் தடுப்பு அமைக்காததால் தண்ணீர் வீணாக வெளியேறுகிறது. வெட்டு மதகுகளில் சம்பந்தப்பட்ட துறையினர் தடுப்பு அமைக்காமல் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் கோடை காலத்தை கருத்தில் கொண்டு தண்ணீர் சேமிக்க துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக நகரம் மற்றும் தேசிய பிறமொழி பிரிவு சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.